அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று திக்ருகளையும் முன்னூற்றி பதிமூன்று தடவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய தொழிலிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள், அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்கள். இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய எல்லா துஆக்களையும் அவன் கபூல் செய்வான். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். மிகவும் முக்கியமான மூன்று திக்ர்கள். முதலாவது திக்ர் யா கனியு யா முக்னி, யா கனியு யா முக்னி என்ற இந்த திக்ர். இதனை முன்னூத்தி பதிமூன்று தடவை நாம் ஓதுவோம். இரண்டாவது திக்ர் யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்ற இந்த திக்ரை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவை ஓதுவோம். மூன்றாவது திக்ர் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ரை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் ஓத வேண்டிய திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.